மனமான மகன் வர மனமான மகன் வர தனியே என்ன செய்வேன்? மனமான மகன் வர தனியே என்ன செய்வேன்? வழிதனில் எங்கும் காணேன், வழிதனில் எங்கும் காணேன், வகையொன்றும் அறியேனே. போன மகன் வர காணேனே. மனம் போல மகன் வர காணேனே. மானோ பொங்குதே என்ன செய்வேன், பொங்குதே என்ன செய்வேன் காணே. போன மகன் வர காணே. மகனே மகனே மகனே.
வனப்போன மகன் காணேனே என்ன செய்வேன்? வழிதனிலையும் காணேன், வழிதனிலையும் காணேன், வகையொன்றும் அறியேனே. வனப்போன மகன் வர காணேனே மகனே மகனே மகனே. தெய்வமே தெய்வமே தெய்வமே.
மனம் போன மகன் வர, மனம் போன மகன் வர தனியே என்ன செய்வேன்? வழிதனில் எங்கும் காணேன், வழிதனில் எங்கும் காணேன், வகையொன்றும் அறியேனே. போன மகன் வர காணே. மகனே மகனே.
வனப்போன மகன் காணேனே என்ன செய்வேன்? வழிதனிலையும் காணேன், வழிதனிலையும் காணேன், வகையொன்றும் அறியேனே. வனப்போன மகன் வர காணேனே மகனே மகனே.
பசியால் களைத்த மகன் போனானே,
பசியால் களைத்து மகன் போனானே.
பசியால் களைத்த மகன் போனானே. இந்த பதகியால் பெற்ற பாலகன் தேவதாசன் பசியால் களைத்த மகன் போனானே. பசியால் களைத்த மகன்
தெய்வமே தெய்வமே.
பசியால் களைத்த மகன் போனானே கனகத்தில் பாம்பு புலி இருக்கும், பாம்பு புலி இருக்கும் பாரவனந்த நிலை
பாம்பு புலி இருக்கும், பாம்பு புலி இருக்கும் பரவனம் தனிலே.
மனம் போன மகன் வர காணே காணே.
காளி தெய்வமே தெய்வமே.
தோழரை விட்டு பாலன் பிரிந்தானோ,
தோழரை விட்டு பாலன் பிரிந்திட்டானோ.
துன்ப நிலையை எண்ணி வந்தானோ மனம் தன்னை. தோழரை விட்டு பாலன் பிரிந்தானோ, தோழரை விட்டு பாலன்
தெய்வமே தெய்வமே.
மகனே மகனே மகனே.
மகனே மகனே மகனே.
தோழரை விட்டு பாலன் பிரிந்தான கனகத்தில் பாலான வனம் தன்னில் படுத்தானோ என்ன செய்வேன்? பாலான வனம் தன்னை படுத்தானோ என்ன செய்வேன்? வனம் போன மகன் வர காணே மகனே மகனே மகனே. இறைவா பரமேஸ்வரா.
சந்திரமதி அளிக்கும் மதுரை மேகலா அவர்களுக்கு கிராமவாசிகள் சார்பாக இந்த மாலையை அணிவிக்கிட்டோம்.
மாலை அறிவித்து மரியாதை செய்த கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். இறைவா, பரமேஸ்வரா, பார்வதி நாயகா, பக்தர்களை காக்கும் பரம்பொருளே, ஆதியே அந்தமில்லாத ஜோதியே, காசி விஸ்வநாதா, கருணை கடலே, உன் கிருபையால் அயோத்தியாவை நீதியோடும் நேர்மையோடும் ஆட்சி செய்து இல்லை என்று வரக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடியவைகளை அள்ளி அள்ளி கொடுத்து வாழ்ந்த எங்களுக்காக தவத்தில் சிறந்தவர் விஸ்வாமித்திரர் என்று சொல்லக்கூடிய மகாமுனிவர் அயோத்தியாவை அடியெடுத்து வைத்தார். நாட்டு மக்களுக்கு பொன்பொருளை வாரி கொடுத்துக் கொண்டிருந்த எனது மன்னவரும் இந்த சந்திரமதி நான் பெற்ற மகள் லோகிதாசனும் பொன்பொருளையே கொடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு அப்பெரு வந்தவரை வாருங்கள் சுவாமி, வந்த நோக்கத்தை கூறுங்கள் சுவாமி என்று பாதம் பணிந்து கேட்டதின் பல நாடிழக்க வைத்தார், நகரிழக்க வைத்தார். என் நாயகனை பிரித்து நான் பெற்ற மகனை மேலவனாந்திரம் அனுப்பி வைத்து வேதியருக்கு அடிமைப்படுத்தி வேடிக்கை பார்க்கின்றாயே தாயே பராசக்தி. யாருக்கு என்னமா தீங்கிழைத்தோம், எவருக்கு என்னமா தீங்கிழைத்தோம்? கூலியை குறைத்தோமா, குறைமறுக்க அளித்தோமா? இல்லை என்று வந்தவரை பின்னே போ என்று சொன்னோமா? எல்லா மக்களும் சந்தோஷமாக இன்புற்று வாழ வேண்டும் என்பதை தவிர எந்த எண்ணமும் இல்லாத எங்களை பார்த்து இப்படி நாடு நகரங்களை எல்லாம் வாங்கிக் கொண்டு வேதியருக்கு அடிமைப்படுத்தி வேடிக்கை பார்க்கின்றாயே பராசக்தி. எங்களுக்கு யாருமா இருக்கின்றார்? உன் கிருபையை தவிர உலகத்தில் எங்களுக்கு என்னமா இருக்கின்றது? அதிகாலை சென்ற மகன் பசியோடு சென்றான். நான் பெற்ற மகன் லோகிதாசன் மேலவனாந்திரம். அந்த மேலவனாந்திரம் சென்ற அசலாத்து மைந்தர்களுக்கும் நான் பெற்ற மகன் லோகிதாசனுக்கும் என் நாட்டு மக்களுக்கும் இந்த சந்திரமதியாகி எனக்கும் யாதொரு குறையும் இல்லாமல் நீதான் காக்க வேண்டும் தாயே, நீதான் பார்க்க வேண்டும் தாயே, நீதான் பார்க்க வேண்டும். நீயே கதி ஈஸ்வரி,
நீயே கதி ஈஸ்வரி,
நீயே கதி ஈஸ்வரி, சிவகாமி தயாசாகரி, நீயே கதி ஈஸ்வரி.
சிவகாமி தயா சாகரி, நீயே கதி ஈஸ்வரி.
மாயா உலகிலே
மாயா உலகிலே
மாயா உலகிலே ஓயாத துயராலே வாடாமலே ஒரு வழி காட்டவே,
வாடாமலே ஒரு வழி காட்டவே
நீயே கதி ஈஸ்வரி.
சிவகாமி தயா சாகரி.
நீயே கதி ஈஸ்வரி. ஆதியே அமுதே ஆகம பொருளே,
ஆதியே அமுதே ஆகம பொருளே,
அன்புடன் பாராயோ நின் திருவருளே.
அன்புடன் வாராயோ நின் திருவருளே.
ஆவதும் அழிவதும் யாவும் உன்னாலே. ஏ, ஏ, ஏ.
ஆவதும் அழிவதும் யாவும் உன்னாலே.
அன்னையை பாராயோ என்னையும் கண்ணாலே,
அன்னையை பாராயோ என்னையும் தன்னாலே.
தீயவர் வாழவோ நல்லவர் தாழவோ, செய்வதேனோ இது தர்மம் தானோ,
தெய்வம் ஏதோ இது தர்மம் தானோ.
செய்வதேனோ இது தர்மம் தானோ. நீயே கதி ஈஸ்வரி சிவகா,
சிவகாமி தயா சாகரி.
நீயே கதி ஈஸ்வரி. எம்மை அடிமை கொண்ட வேதியரின் இல்லத்திலே நான் வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது என்னை அடிமை கொண்ட வேதியராகப்பட்டவர் கோபத்தோடு வந்து என் அருகில் நின்று, அடியே தரம் சந்திரமதி, எங்கே நீ மட்டும் வீட்டு வேலையை செய்து கொண்டிருக்கின்றாயே, உன் மகன் எங்கே அடி என்று கேட்டார். நான் பெற்ற மகன் இதோ இருக்கின்றான் சுவாமி, என்ன வேலை இருக்கின்றது சொல்லுங்கள் சுவாமி என்று கேட்டேன். அப்பொழுது அவர் சொன்னார், அடியே சந்திரமதி, விடிந்தால் எங்க அகத்திலே திடீரென்ற சிதார்த்தம் நடக்கப் போகின்றது. அதற்கு வேண்டிய காரை புரண்டை முன்னை முசை மாவிலை தெற்பை போன்று சமத்துக்கள் யாவற்றையும் மேலவனாந்திரம் சென்று பறித்து வர வேண்டுமடி என்று சொன்னார். ஐயா, இந்த வீட்டு வேலைகளை முடித்துக் கொண்டு மேலவனாந்திரம் சென்று தற்பை அவற்றையும் சேகரித்து வருகிறேன் ஐயா என்று சொன்னேன். அடியே, நீ வந்து மேலவனாந்திரம் சென்று விட்டால் இந்த அகத்துள்ள உள்ள வேலைகளை எல்லாம் யாரடி செய்வது? உன் மகனை பச்சை பாலகனை அனுப்ப வையடி என்று சொன்னார். ஐயா, நான் பெற்ற மகன் சிறுவன் ஐயா, அவனுக்கு காடுவனம் போன்ற இடங்களாம் தெரியாது ஐயா. அந்த பிச்சைக்காலை வைத்துக் கொண்டு மேலவனாந்திரம் சென்று தற்பை என்னவென்றே தெரியாத குழந்தை எப்படி ஐயா பறித்து வருகிறார்? இந்த வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு ஓடோடி சென்று பறித்து வருகிறேன் ஐயா என்று. அடியை சந்தி எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கின்றார். நீ எதிர்த்து பேசுவதற்காக விலை கொடுத்து வாங்கினோம். என்னுடைய கட்டளை இது, உன் மகனை போய் வர சொல் என்று. நான் பெற்ற மகன் என்னை இறுக்கி கட்டி அணைத்துக் கொண்டு, அம்மா எனக்கு பயமாக இருக்கிறது அம்மா, தாத்தா உங்களை ஏசி பேசிக் கொண்டிருக்கிறார்கள், எனக்கு பயமாக இருக்கிறது அம்மா என்று நான் பெற்ற மகன் என்னை கட்டி அணைத்துக் கொண்டு கதறி கதறி அழுதான். அப்பா, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் தந்த மன்னவர் அவர் சொல்லக்கூடிய வேலைகள் எல்லாம் செய்வது நம் கடமை அல்லவா மகனே? அல்லாதே மகனே, விலை விலையோ விலை விலையோ என்று உன் தந்தையார் நம்மளை விலை கூறி வரும் பொழுது நம்மை வாங்குவதற்கு முன் யாரும் வரவில்லை மகனே. இந்த புண்ணியவான் வாங்கி உண்ண உணவு உடுத்த உடை கொடுத்து நம்மளை காத்துக் கொண்டிருக்கின்றார். அன்னாரிட்ட கட்டளையை நிறைவேற்றுவது நம் கடமை அல்லவா மகனே என்று நான் பெற்ற மகனுக்கு ஆறுதல் சொன்னேன். எப்படி? ஓ மன்னவா மன்னவா மன்னாதி மன்னன் அல்லவா, நீ புன்னகை சிந்திடும் சிங்கார கண்ணன் அல்லவா, மழலைகள் யாவும் தேனோ மரகத வீணைதானோ, மடி மேலே ஆடு பூந்தேரோ, அன்னை மனம்தான் பாடுமாறாரோ. ஓ மன்னவா மன்னவா மன்னாதி மன்னன் அல்லவா, நீ புன்னகை சிந்திடும் சிங்கார கண்ணன் அல்லவா, மலரைகள் யாவும் தேனோ மரகத வீணைதானோ, மடி மீது ஆடு பூந்தேரோ, அன்னை மனம்தான் பாடுமாறாரோ.
ஓ மன்னவா மன்னவா மன்னாதி மன்னன் அல்லவா.
புன்னகை சிந்திடும் சிங்கார கண்ணன் அல்லவா.
நாள்தோறும் காவல் என்று நம்மை காக்கும் தந்தை உண்டு. இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது. ராஜாதி ராஜன் என்று பல தேசம் நீயும் என்று மறவேண்டும் கண்மணி வெற்றி வேலின் பிள்ளை நீ. தென்மதுரை சீமை எல்லாம் அரசாளும் உன்னை கண்டு இரு தோளில் மாலை சூடும் மகராசன் யாரோ இங்கு ஒளிவிடும் எதிர்காலம் உண்டு உருவாகும் நாளை என்று கனிவாய் மலரே மடுமே உறங்கு.
மன்னவா மன்னவா மன்னாதி மன்னன் அல்லவா.
புன்னகை சிந்திடும் சிங்கார கண்ணன் அல்லவா. மீனாட்சி கையில் கொண்டு அருள் கூறும் பிள்ளை ஒன்று ஒரு மாறி வந்ததோ எந்த மகனாய் நின்றதோ. ஞாங்காதிராஜன் என்று பல தேசம் நீ வந்து எந்த வீடு வந்ததோ உந்தன் மகனாய் நின்றதோ. உன்னை ஒரு ஈயும் மொய்த்தால் ஒரு தாயின் சித்தம் வெளியோரம் நீரை கண்டால் கொதிக்காத அன்னை ரத்தம். உனக்கொரு குறை நேர்ந்திடாதே வளர்ப்பேனி தோளின் மீது கனிவாய் மலரே மேலுறங்கு.
மன்னவா மன்னவா மன்னாதி மன்னன் அல்லவா.
நீ புன்னகை சிந்திடும் சிங்கார கண்ணன் அல்லவா? மழலைகள் யாவும் தேனோ, மரகத வீணைதானோ, மடி மேலே ஆடும் பூந்தேரோ, அன்னை மணந்தான் பாடுமாறாரோ. ஓ மன்னவா மன்னவா மன்னாதி மன்னன் அல்லவா? நீ புன்னகை சிந்திடும் சிங்கார கண்ணன் அல்லவா?